யாழ்மொழி அம்மாவை நினைவு கூர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் நினை நினைவஞ்சலி செலுத்துறதுக்காக எல்லாரும் எழுந்து செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாம் நேசித்தவர்கள் நம்ம கூடயே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மன அதிர்வு வந்துட்டு போச்சு இந்த ஒரு நிமிஷத்துல. கேட்லேருந்து சிற்றரங்கத்துக்குள்ள வர்ற வரைக்கும் மெதுவாக காற்று அப்படியே அலை வீசிக்கிட்டே இருந்தது. யாழ் அம்மாவையும் கோயில்பட்டி மதியத்தையும் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. இவங்களுடைய நினைவு அப்படியே மனசுக்குள்ள பிசைஞ்சுக்கிட்டே இருந்தது. இப்போ ஒரு ஒரு வேப்ப மர இலை, வேப்ப மர இலை வந்து இதை பார்த்த உடனே கோயில்பட்டியில் வந்து ஒரு பெரிய வேப்ப மரம் வீட்டுக்கு நடுவில் இருக்கும். பல கலைஞருக்கு கலைஞர்களுக்கு நிழல் கொடுத்த வேப்ப மரம் நம்ம கூடயே வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் வந்து இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தான் எட்டி பார்த்துட்டு இருக்கு. அது வந்து அப்படியே நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கு. ஸோ மரத்தோட ஆசீர்வாதத்தோட நிகழ்வுக்குள்ளே போகலாம். ஆரம்பமாக வந்து இப்போ பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்குது, ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் ஒன்று. ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர், உடல் நடை கலைஞர், ஒரு வளரும் நடிகர், தியேட்டர் ஆர்டிஸ்ட், இணை இயக்குனர் ஜெய்தீப் அவர்களை மேடை கலைக்கிறேன். ஒரு மூன்று சிறுகதைகள், ஐம்பத்தி மூன்று கொழுக்கட்டை, தூரம், அருகில் பயணிக்கும் நிழல், இதை மூன்றையும் சார்ந்து சாராம்சமா ஒரு மோனோலாக நமக்கு கொடுக்க வந்திருக்காரு. பார்க்கலாம். அருமையான மோனோலாக் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதை விட முக்கியமாக எல்லாராலையும் உணர முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். அந்த உடல் நடையில் இருந்த வைப்ரேஷன் வந்து புத்தகத்தில் ஒரு மூணு கதைகளை மட்டும் எடுத்து அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. நான் அந்த புத்தகத்தை நேற்று நைட்டு படிக்க ஆரம்பித்து காலையில் முடித்தேன் அந்த பத்து சிறுகதைகளையும். நம்ம அந்த புத்தகத்தை எப்படி படிக்கிறோமோ அந்த புத்தகமும் நம்மளை படிச்சுட்டே இருக்குங்கிறத உணர முடிஞ்சுது. ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு மீனிங், எனக்கு ஒரு அர்த்தம் புரிஞ்சுது, படிக்கிற உங்களுக்கு ஒரு அர்த்தம் புரியுங்கிற கணக்கு தான். ஸோ அதில் ஐம்பத்தி மூணு கொழுக்கட்டைங்கிற ஒரு கதை இருக்குது. அது ரொம்ப துயரமான கதையாக தீபா எழுதியிருப்பா அந்த புத்தகத்தில். படிக்கும்போது நான் சிரித்து சிரித்து படித்தேன். ஏன்னா எனக்கு அப்படி அதை உணர்ந்தது. குழந்தையில நான் கூட பயணம் செய்யும் பொழுது அந்த கதை நாங்கள் அவளை வச்சு ஓட்டிக்கிட்டே இருப்போம். அப்படியாப்பட்ட ஒவ்வொரு கதையும் வந்து உங்களுக்கு புது புது உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறது இந்த மோனோலாகோட ஆரம்பிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அருகில் பயணிக்கும் நிழல் புத்தக பெயர். இவர் பண்ண மோனோலாக்லேயே ஒரு முக்கியமான ஒரு பகுதியை வந்து அது இருந்தது.
ஸோ கோயில்பட்டி மரத்திலிருந்து ஒரு வெளிச்சம் வந்து எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும். யதார்த்தமாக வர வெளிச்சம் வேற, இலைகள் தழுவி பூமியில் உள்ள உழுகிற வெளிச்சத்துக்கு ஒரு தன்மை இருக்கும். ஸோ அந்த தன்மையை வந்து இந்த புத்தகம் உள்வாங்கி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறதுக்கு படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் இங்கே வந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வளர்ந்த குழந்தைகள் தான் நம்ம சொல்லணும். அவங்க பேர்லாம் எழுதி வச்சுருக்கேன். ஹெட்டிங் வந்து வளர்ந்த குழந்தைகள் தான் போட்டிருக்கேன். ஏன்னா படைப்புடைய மூலம் வந்து குழந்தைத்தன்மை தான் இருக்க முடியும் நம்புறேன். ஒரு குழந்தை மனசுக்கு தான் தைரியமாக பேச முடியும், விளையாட்டுத்தனமாக இருக்க முடியும். அப்படியாகப்பட்ட எல்லா குழந்தைகளையும் இப்போ நான் மேடைக்கு அழைக்கிற அழைக்கிறதுல சந்தோஷப்படுறேன். ஸோ ஒருத்தராக சொல்கிறேன், நீங்கள் வந்து மேலே உட்காரலாம். எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன், கலைஞர் ரோகிணி, எழுத்தாளர் ஜீவசுந்தரி, எழுத்தாளர் பாமரன், எழுத்தாளர் தீபலட்சுமி, படைப்பாளி பி எஸ் வினோத், எழுத்தாளர் மதிமகள். விழாவை தலைமை தாங்க போகும் எழுத்தாளர் வளர்ந்த குழந்தை தமிழ்ச்செல்வனை பற்றி இரண்டு வார்த்தைகள் அப்புறம் உங்களை பேச அழைக்கிறேன். நிழல் பற்றி பேசும் பொழுது வெயில தான் நம்ம ஆரம்பிக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அவருடைய முதல் சிறுகதை வெயிலோடு போய் அப்படிங்கிறதுலேருந்து தொடங்கி தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கும். சமூக வெளியிலும் முக்கியமாக சமையல் அறையிலும் ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் தமிழ்ச்செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இப்போது புத்தக வெளியீடு. கலைஞர் ரோகிணி அவர்களை முதல் பிரதியை எழுத்தாளர்கள் பாமரன் மற்றும் ஜீவசுந்தரி கிட்டம் கொடுக்குமாறு. இப்பொழுது கதை நேரம். வளர்ந்த குழந்தைகள் நம்மிடம் ஒவ்வொருவராக கதை சொல்ல போகிறாங்க, கேட்க ரெடியாக இருப்போம். முதல்ல வந்து ஐம்பது வருடம் கலைத்துறையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என ஒரு socially conscious artist, working class மக்களுக்காக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் கலைஞர் ரேவதி ரோகிணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லோரும் கதை சொல்லிகள். முக்கியமான வார்த்தை ரோகிணி சொன்னதில் இன்னும் ஆழமாகப்பட்டது அரசியல், நம்மளை சூழ்ந்தும் சார்ந்தும் இருக்கும் அரசியலை பற்றியும் சொன்னாங்க. குழந்தைகளுடைய பார்வை அது எப்படி இருக்குங்கிறத பற்றியும் சொன்னாங்க. முக்கியமாக வந்து நம்ம உலக அரசியல் பற்றி பேசுகிறோம். உலகத்திலேயே ஆகச்சிறந்த அரசியலுடைய ஆரம்பம் நாம் வாழும் வீடு தாங்கிறது மனசாட்சிக்கு தெரியும். அருகில் பயணிக்கும் நிழல் அந்த சிறுகதையில் வந்து அது ரொம்ப ரொம்ப எளிமையாக, ஏன்னா குழந்தையில வந்து அந்த முக்கியமான வரிகளை ரோகிணி சொன்னாங்க. அதில் இன்னும் என்ன ரொம்ப பாதித்த வரி என்னென்னா, அம்மாவை நான் தினசரி காலையில் பார்க்கும்பொழுது சமையலறையில் சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, நைட்டு தூங்கும் பொழுதும் அதே அறையில் தான் சமைச்சிட்டு இருக்காங்கங்கிற வரி வந்து உள்ளே இருக்கும். அதில் நிறைய ஆழம் இருக்கும். குழந்தையில எங்களுக்கு இது புரியல. குழந்தையில நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் சாப்பிடுவோம். அப்போ வந்து இந்த பருப்பு சாதத்தில் நெய்யை போட்டு பிசைஞ்சு தருவாங்க. அது அந்த அது இசை, அதில் ஒரு நறுமணம் இருக்கும். அதை சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளைகள் தான் நாங்கள். இவ்வளோ பெருசானதுக்கப்புறம் அதை யோசிச்சு பார்க்கும்போது அதுக்குள்ளே எவ்வளோ அரசியல் இருந்திருக்கு. தெரிஞ்சும் தெரியாமலும் நம் வீடுகளில் நாம் செய்து கொண்டிருக்கும் அரசியலை நல்லா வெட்ட வெளிச்சமாக அந்த இடத்துல எழுதியிருக்காங்க. அப்புறம் ரோகிணி, அந்த பேரை மாற்றத்துக்கு மன்னிக்கவும். இல்லை இல்லை உங்கள் வீட்டு பிள்ளை நினச்சி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேன் இனிமேல். அடுத்த குழந்தையை அழைப்போம் கதையை சொல்வதற்கு. சீனியர் ரைட்டர், ஒரு முக்கியமான டிரான்ஸ்லேட்டர், பெண் திரை ஆளுமைகளை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். குறிப்பாக வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்களுடைய வாழ்க்கையும் பணியும் பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து National Lady Media Awards for Gender Sensitivity இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எழுத்தாளர் ஜீவசுந்தரி மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி ஜீவசுந்தரி, ரொம்ப அழகாக சொன்னாங்க. நம்ம நிஜமாவே எடுத்தீங்கன்னா டக்குன்னு படித்து முடிக்கிறதுக்கான அளவு ஒன்று, அதோடைய ஆழமும் அதே மாதிரி தான் இருந்தது. நீங்கள் தண்ணியில் குதிச்சிட்டிங்கன்னா ஒன்று கீழே போவீங்க, இல்லை மிதப்பீங்க, மற்றதை தண்ணி பார்த்துக்குவோம். அப்படி தான் இயல்பாக அந்த புத்தகம் உங்களை கடத்தி கொண்டு போகும். ஸோ நூற்றி இருபது ரூபாய் மதிப்புள்ள புத்தகம் இன்றைக்கி நம்ம வாங்கும் பொழுது நூறு ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படிங்கிற கணக்கு அதை தெரிவிச்சுக்கிறோம். பின்னாடி இருக்கு, போகும்பொழுது நீங்கள் பார்க்கலாம். அடுத்த குழந்தை ஒரு ஷார்ப் சோஷியல் சட்டையர், அவருடைய ஸ்டைல் நம்ம இது சொன்னாலே யாரும் தெரிஞ்சிருக்கும். தமிழ் தேசியமாக தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்ற ஒரு மனிதர், சினிமா பற்றியும் நிறைய நிறைய எழுதும் ஒரு மனிதர். முக்கியமாக வந்து தீப் தி மதிமகளுடைய மாமா, அதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அடையாளமாக நான் வந்து பெருமகிழ்ச்சியோடு சொல்கிறேன். ஏன்னா தாய் மாமா எவ்வளோ முக்கியமோ எவ்வளோ அழகோ அதே போல் கலை மாமாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கலையும் அன்பையும் ஊட்டி வளர்த்த பாமரன் அவர்களை மேடை கழிக்கிறேன்.
ரொம்ப சுவாரஸ்யமாக அழகாக சுவையாக சொன்னீங்க. சொன்னதுலேயே ஒரு உற்சாகம் எல்லாருக்கும் வந்தது. இதில் எனக்கு மனசுக்குள்ளே தோணுது என்னென்னா, இந்த வெங்காய கலர், வெங்காய பிங்க் கலர் சுடிதார் போட்டு உட்காந்துருக்காங்கல்ல மதிமகள், பார்க்கும் பொழுது ரொம்ப சாதுவாக அமைதியாக இருக்க மாதிரி இருக்காங்க. பட் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களுக்கு தான் தெரியும், ரொம்ப ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி. அதில் மிகப்பெரிய சாதனையாக அவங்க என்ன, நானும் அதை ஃபேஸ் பண்ணிருக்கேன் வீட்டில், என்னென்னா ரெண்டு குழந்தைகள் வந்து ரொம்ப அழகாக வளர்த்துட்டு வராங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கும் தான் அப்பாவுக்கும் தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம், ரெண்டு பேரையுமே திட்டாமல் இந்த காலத்து பேரண்டிங் எவ்வளோ கஷ்டங்கிறது புரியும். சித்துவோட சேர்த்தா மூணு குழந்தைங்க, அவன் குழந்தை மாதிரி தான், மூணு பேரையும் வந்து அதட்டாமல் வளர்த்துட்டு இருக்காங்க. ஒன்று பயங்கரமாக கேக் செய்வாங்க, அது அதிகமாக யாருக்கும் தெரியாது. கேக் செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும். அதையே செய்வோம் பழகி ஒரு சின்ன குழுமம் கிரியேட் பண்ணி அதை செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ்எம் த்ரீ பேக்ஸ்னு ஒரு கேக் ஷாப் ஆன்லைனில் போனீங்கன்னா இருக்கும், சூப்பரான கேக்ஸ் இருக்கும். அதே மாதிரி எனக்கு அவளுக்கு தோசை சுட்டு கொடுக்க ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னென்னலாம் செய்ய ட்ரை பண்ணணுமோ எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் அவங்ககிட்ட தான் பண்ணுவேன். பொடி தோசை, ஹார்லிக் தோசை, பூஸ்ட் தோசைலாம் போட்டு கொடுப்பேன். ஒரு மூணு தோசை சாப்பிடுவாங்க, அதுக்கு மேலே முடியாது. பட் அவங்க தோசை சுட்டு கொடுக்கும்போது உள்ளே போயிட்டே இருக்கும். சித்துவும் சொல்லுவான், நானும் சொல்லுவேன். சாம்பாரும் கடலை மாவு சா கடலை மாவு குழம்பும் தோசையும் ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ இப்போது இவங்க சொல்ல சொல்ல நம்ம எல்லாரும் பேசும்பொழுது எனக்கு ஆழமாக தோன்ற விஷயம் என்னென்னா, தீபாவுடைய படைப்பு வேகமாக காலியாகிட்டே இருக்கும், நம்ம படிக்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் அதை சுவைக்கும் பொழுதும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து அவங்க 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 பிளட்லேயே இருக்குங்கிறது வந்து புரிஞ்சுது. ஸோ அடுத்த குழந்தை வந்து ஒரு முக்கியமான படைப்பாளி. கொட்டுக்காளி, கூழாங்கல்னு இரண்டு முக்கியமான படங்களை வந்து டைரக்ட் பண்ண ஒரு நல்ல மனிதர். அவர் படைப்பை பற்றி சொல்லணும்னா அவர் தனி விழா எடுத்து நம்ம பேசணும், அது டீப்பாக உள்ளே இருக்கும். பட் எனக்கு வந்து டக்குன்னு சொல்லணும்னா, சுட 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 அவிச்சு வெள்ளை சோறு சுட சுட அவிச்சு தட்டில் அப்படி மேலே வச்சாங்கன்னா அதில் வந்து வெண்மை இருக்கும், அதில் பன்மை இருக்கும், தூய்மை இருக்கும், அதில் சில வன்மையும் இருக்கும். இந்த சுட சுட சாப்பாட்டில் கை வைக்க முடியாது. அது வந்து அதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ளவே முடியாது, காற்று தான் இருந்தாகணும். கொஞ்ச நேரம் பொறுக்கணும், பிறகு மெதுவாக சாம்பாரோ இல்லை குழம்பு ஊற்றி சாப்பிட முடியும். ஸோ அந்த பொறுமையை படத்துக்குள்ளே கூழாங்கல் படத்தோட எண்டில் ஒரு சீன் வரும், பார்த்தவங்களுக்கு புரியும். கடகடன்னு ஒரு கணவர் வந்து கோவமாக ஒய்ஃபை நோக்கி கொல்லணுங்கிற கோவத்தோட போகிற ஆள், சாப்பாடை பார்த்தோன்னா கோவம் தெரிஞ்சு மெதுவாக சாப்பிட சாப்பிட ஆள் ஒரு மனிதனாக மாறுவான். வேற வேற பெர்ஸ்பெக்டிவ் எல்லாருக்கும் வரும். கடைசியாக வந்து அந்த அந்த அரசியலை வந்து நம்ம கோவமாகவும் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லார் லைஃப்லேயுமே ஆயிரம் பிரச்சனை மண்டைக்குள்ளே ஓடுது. ஒரு மிரராக வந்து அந்த அரசியலை அழகாக மெதுவாக அந்த ஆறுற வெள்ளைச்சோறு போல வைக்க தெரிந்த ஒரு படைப்பாளி. இன்னொன்று வந்து அதை அழகாகவும் காமிக்கணும், அந்த விஷுவல் லாங்குவேஜையும் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவார். ஸோ படைப்பாளி பி எஸ் வினோத் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, பின்னாடி உட்காந்துருக்கிற ஆள் அப்படி. அவையில் கூடியிருக்கும் சான்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய முதல் எழுத்து, அதே மாதிரி முதல் மேடை. இது கிறுக்கலாகவும் இருக்கலாம், உளறலாகவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
என்னுடைய கதைகள் எல்லாமே வந்து வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட கதைகள் தான். அதே மாதிரி மிகப்பெரிய விஷயங்களை பேசக்கூடியது கிடையாது. ரொம்ப சின்ன சின்ன உணர்வுகளை பேசக்கூடியதான் என்னுடைய கதைகள் வந்து. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு உங்களுக்கு தோன்றக்கூடியதாக இருந்தால் அவை எல்லாமே ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் காலங்காலமாக அவள் மீது திணிக்கப்பட்ட விஷயங்கள் தான். எதுவுமே கற்பனையிலிருந்து வந்த கதைகள் கிடையாது. இந்த கதைகள் வந்து நம்மோட பயணிக்கக்கூடிய யாராலும் கவனிக்கப்படாத பலர் வாழ்க்கையிலிருந்து வந்த கதைகள் தான். நான் குறிப்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு நர்வஸாக இருக்குது எனக்கு. எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, இது கதையாக வந்திருக்கா இல்லையான்னு. பல முறை என்கிட்டையும் என் கூட இருக்கிறவங்க கிட்டையும் நிறைய தடவை இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். என்னோட தயக்கம், பயம் எல்லாத்துக்கும் ஒரு காரணமும் இருக்குது. எந்த சூழலையும் பயன்படுத்தி கொண்டு ஒரு புத்தகம் போடுவதுங்கிறது என் நோக்கம் கிடையாது. என்னை சார்ந்தவங்களும் அதுக்கு துணை போகிறவங்களும் கிடையாது. முதல்ல சிவகாசி தமுஎகச கிளை சார்பில் நடந்த கீரா நினைவு சிறுகதை போட்டி பற்றி ஒரு ஜெகன் தோழருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் முதல்ல இந்த முதல் கதையை என்னை வந்து எழுத வச்சது. முதல் முறையாக வந்து லேப்டாப்பில் அப்போ தான் தமிழில் டைப் பண்ணி பழகினேன். அந்த கதையை வந்து ஒரு பத்து நாளாக எழுதினேன். எழுதி முடித்த அடுத்த செகண்ட் வந்து எனக்கு நான் ப்ளீட் ஆனதை நான் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. என்ன பீரியட்ஸ் முடிஞ்சு பத்து நாள் தான் இருக்கும். அது அவ்வளோ உடலாலையும் மனசுக்குள்ளேயும் அவ்வளோ போராட்டம் இருந்துச்சு ஒரு விஷயத்த வந்து செய்யும் போது. ஏன்னா எல்லா வகையிலையும் என் வீட்டில் எனக்கு முழு சுதந்திரம் இருக்குது. அப்படி இருந்தும் என்னோட மனநிலையை இவ்வளோ போராடும் போது என்னை போன்ற சாதாரண பெண்கள் ஒரு விஷயம் செய்கிறதுங்கிறது மனதால் மட்டும் கிடையாது, உடலாலையும் தான். ஒரு பெண்ணுக்குள்ள ஹார்மோன் மாற்றங்கள் அவ்வளோ நடக்குது. ஒரு விஷயமே கிடையாதுன்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே பொதுவாக பெண்கள் தங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காது கொடுக்கறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தன்னை நோக்கி எந்த அம்பும் பாய்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற பயம் அவளுக்கு அதிகமாக இருக்குது. இது காலங்காலமாக எல்லா செயல்களிலையும் அவள் முடக்கப்பட்டதோட வெளிப்பாடாகத்தான் நான் இதை நினைக்கிறேன். என்னோட கதைகள் எல்லாமே ஏற்கனவே பேசப்பட்ட கதைகளாக இருக்கலாம், ஏற்கனவே எழுதப்பட்ட கதைகளாகவும் இருக்கலாம். ஆனால் இன்னும் பேசணும், இன்னும் எழுதணும். ஏன்னா எதுவுமே இன்னும் முழுசாக மாறலன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னோட எழுத்து வந்து மிகப்பெரிய குரலாக மாறணும் அப்படிங்கிறது எனக்கு நோக்கம் கிடையாது. சொல்ல முடியாமல் அடங்கி இருந்த என்னுடைய உண்மைகளை எனக்கே நேர்மையாக சொல்லிக் கொள்வதற்கு தான் இந்த கதைகள் வந்து. பெண்கள் எல்லாருமே எழுதணும். ஏன்னா பெண்களோட வாழ்க்கை இன்னும் முழுமையாக எழுதப்படலை நான் நினைக்கிறேன். பெண்கள் என்பவர்கள் வந்து சமையல் அறையில் மட்டும் கிடையாது, அவள் பயங்கள்லையும் அவள் கனவுகள்லையும் அவள் மௌனத்திலையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த கதைகள் யாரையும் குற்றம் சாற்றுவதற்காகவோ அதே மாதிரி பெண்களை உயர்த்தி பேசுறதுக்காக கிடையாது. பெண் அவளாக இருப்பதற்கான போராட்டங்களை எளிய முறையில் உண்மைகளை எளிய முறைகளை மனித உண்மைகளை பதிவு செய்வதற்கான சின்ன முயற்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். இந்த கதைகளில் என்னையும் பார்க்கலாம், அதே மாதிரி உங்களையும் பார்க்கலாம். அதே போல் நாம் கவனிக்க மறந்த பல பெண்களையும் நீங்கள் பார்க்கலாம். என் எழுத்துக்கு மதிமகள்னு பெயர் வச்சதுக்கு காரணம் என்னோட அம்மா தான். ஏன்னா அவங்க கூட பயணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். கோவில்பட்டியில் அடுப்படி கூட தாண்டாத என் அம்மாவை இன்னைக்கு சென்னை வரை கூட்டு வந்திருக்கேன். எனக்கு அதுவே ரொம்ப மகிழ்ச்சி தான்.
ஒரு இழப்புலேருந்து மீள்றதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அதை என் அம்மா இறந்தப்பவும் சரி, என் முதல் குழந்தை இறந்தப்பவும் சரி, எனக்கு நான் அனுபவிச்சிருக்கேன். என் குடும்பமும் சரி, அது எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, வாசிப்பும் தான், அதே மாதிரி இலக்கிய உறவுகளும் தான் என் கூட இருந்தது. இலக்கியம்னா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு அறிமுகமான இலக்கிய உறவுகள் தான் ஏராளம். என்னுடைய முதல் குழந்தைய குழந்தைக்காக நான் வந்து நாற்பது நாள் பெட்டில் அட்மிட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து வீட்டில் உள்ள ஆட்களும் சரி, இலக்கிய நண்பர்கள் தான். நாரும்பு மாமா, உஷா அத்தை, கிருஷி தாத்தா, இன்னும் பல பேர் தினமும் எனக்கு சமைச்சு கொண்டு வருவாங்க. யாராவது வந்து ஆறுதலாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே வந்து இலக்கியத்தால் கிடைச்சது தான். அதனால தான் நான் வந்து அந்த இலக்கியத்தை அன்பால் அணுகிறேன், அரசியலால் கிடையாது. அடுத்து என் நூலுக்கு வந்து முன்னுரை எழுதி கொடுத்த வண்ணதாசன் ஐயாவுக்கு முதல்ல என் அன்பின் நன்றின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அடுத்து விக்னேஷ் கும்ளே அட்டை படத்தை வந்து அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு, அவருக்கும் என்னுடைய அன்பை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து தமிழ் மாமாவுக்கு நன்றி சொல்லணும்னா என் வாழ்க்கை முழுக்க தான் சொல்லிட்டு இருக்கணும் அவருக்கு. வீட்டில் நானும் அத்தையும் மாமா ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது மாமா திடீர்னு அத்தை சொன்னாங்க. அதுக்கு மாமா அவள் ஐம்பது வயசில் கூட எழுதுவா அப்படின்னு சொன்னாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னு தெரியாது, ஏன்னா அப்போ நான் எழுத கூட ஆரம்பிக்கலை. ஆனால் இது எனக்கு இது நிஜமாயிருக்கு. எப்படியாவது இந்த வீட்டு சூழல்லேருந்து என்னை வெளியே தூக்கிட்டு வந்துடணும்னு அத்தையும் மாமாவும் நிறைய போராடுவாங்க. அது ஏதாவது செய்ய மாட்டாளா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து ரோகிணி மேடம், என்னோடய வாழ்க்கையில் நான் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லும் போதெல்லாம் என் கூட நீங்கள் பயணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தோட பயணம் நீண்ட பயணமாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் இந்த புத்தகத்தை வெளியிட்டதுக்கு என் அன்பையும் நன்றியும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்து ஜீவாத்தை, புத்தக வெளியீடு பற்றி பேச ஆரம்பித்ததுமே நான் முதல்ல சொன்ன ஆள் ஜீவாத்தை. ஏன்னு தெரியாது, ஆனால் அவங்க வந்து பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஜீவாத்தை அப்ஸ் மாமா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் பார்த்துட்டு வர்ற ஆள். அவங்களுடைய தோற்றமே எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். என்னோட நண்பர்கள்கிட்டலாம் சொல்லிக்குவேன், அவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காங்கன்னு ஒரு பெருமையாக சொல்லிக்கிட்ட காலங்களும் இருக்குது. அவங்க ஒர்க்கெல்லாம் ரொம்ப பெருசு. நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் தான், நன்றி. அடுத்து பாமரன் மாமா, நான் இவருக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில. இந்த சூழ்நிலையும் எனக்காக வந்து வந்தது ரொம்ப மகிழ்ச்சி மாமா. நான் கண்டிப்பாக வரணுமா அப்படின்னு அந்த சூழ்நிலை என்னை கேட்டார். அப்போ வந்து நீங்கள் வாங்கன்னு என்னால் சொல்லவும் முடியல, நீங்கள் வரலைன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் எனக்குள்ளே இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சியை தள்ளி வச்சுக்கலாமாங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு இருந்துச்சு. நீங்கள் வந்து இந்த நூலை பெற்றுக்கொண்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்காக நன்றிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களை கூட்டிகிட்டு வந்த என் தம்பி சேக்கும் அனுப்பி வச்ச கனிக்கும் தான் நன்றி சொல்லுவேன். நன்றிடாச்சே. அடுத்து தீபலட்சுமிகா, என்னோட ரவுடி பேபி, அவங்களோட ஆண்கள் நலம் புத்தகம் வந்து படிக்கும்போது எனக்கு தோன்றதெல்லாம் அவங்களுக்கு தோணியிருக்கேன்னு ஒரு தாட் எனக்கு வந்திருக்கு. நீங்கள் சொன்னதே வந்தது ரொம்ப சந்தோஷங்க்கா, ரொம்ப நன்றி. அடுத்து என் தம்பி வினோத்து, எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய டைரக்டர் அவன்.
எனக்கு தெரிஞ்சது, அதுக்காக சொல்ல. ஏன்னா கண்டிப்பா அந்த கூழாங்கலோட அவன் பயணப்பட்டதை நான் மறக்கவே மாட்டேன். அவனுடைய படைப்பின் மீது அவனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. அவனுக்கு அதுதான் அவனை வந்து ஆஸ்கார் வாசலை எட்டி பார்க்க வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவன் வந்து பேசினா சரியா இருக்கும்னு சித்து சொல்லிட்டே இருந்தான். நான் தான் கொஞ்சம் அவனுக்காக பயந்தேன். ஏன்னா முதல் கதைக்கு பரிசு வந்துருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்ப எனக்கு ஒரு கிட்டத்தட்ட இந்த கதையை அனுப்பிட்டு தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசினான். அப்படியே அப்படியே இப்படி இருந்தேன், அப்படி புஷ்ஷுன்னு ஆயிட்டேன் நான் வந்து. ஆனால் அது ரொம்ப ஆரோக்கியமான விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா உண்மையிலே என் மேலே ரொம்ப அக்கறை கொண்டு நல்லா பேசினான் என்கிட்ட. ஆனால் அதுக்கு அடுத்துலேருந்து நான் அவன்கிட்ட பேசலை, இந்த கதை எழுதிருக்கானான்னு சொல்லவே இல்லை. ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு அவன் மேலே. ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் அவன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சிறுகதை தொகுப்பு வெளியிட்டு, அதை நான் கூட சொல்லலை, சித்து தான் சொன்னான். நான் தான் பயந்துட்டு பம்பிக்கிட்டு நின்னேன். அக்கா என்னக்கா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி உரிமையாக கேட்டான். நீ வந்து ஏன்னா அவனுடைய படங்கள் இரண்டுமே வந்து பெண்களை மையப்படுத்தின படங்கள் தான். அந்த படங்கள்ல இருக்கிற அடமெண்ட் கேர்ள் அப்படின்னு இருக்குது இல்லையா, அது கண்டிப்பாக இருக்கணும் எல்லாத்துக்குள்ளேயுமே. பெண்கள் வந்து அடமெண்ட்டாக தான் இருக்கணும்னு எனக்கு தோணும் எப்பயுமே. ஏன்னா எல்லாத்துக்கும் சரி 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 தலையாட்டிட்டு போகிற பெண்களாக இருக்கக்கூடாது. நம்ம அடமெண்ட்டாக இருந்து தான் ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்க முடியும் கண்டிப்பாக. வேறு வழி இல்லை. உண்மையிலே நீங்கள் வந்து பேசுனது ரொம்ப மகிழ்ச்சிடா, நன்றி, thank you. அடுத்து நான் கதை எழுத ஆரம்பிச்சதுலேருந்து பெண்கள் கண்டிப்பாக எழுதணும்னு சொல்கிறதுல உதயசங்கர் மாமா, மணிமாறன் மாமா அவங்களும் நிறையா என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்து கரிசல் நிலத்து பெண் எழுத்துன்னு கரிசல் அங்கே விருதுநகர் மாவட்டத்தில் வந்து கதைகள்லாம் கலெக்ட் பண்ணார் தமிழ்குமரன் மாமா. அதுதான் ஃபஸ்ட்டு என் கதை வந்து புக்காக வெளியே வந்தது. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்க விரும்பலை விரும்பிக்கிறேன். என்ன எழுதினாலும் சரி, முதல்ல அது சித்து, அரவிந்த், வசி, அப்புறம் என் ஃப்ரெண்டு தனலட்சுமி அவங்களுக்கு தான் அனுப்புவேன். படித்து முடிக்கிற வரைக்கும் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிடுவேன். அவங்க படித்து முடித்து அவங்க சரின்னு சொன்னால் தான் அடுத்து தமிழ் மாமாவை அனுப்புவேன். ஆனால் ஒரு பயத்தை டெலீட் பண்ணிடுவேன், அவருக்கு தெரியாமல். அவர் பார்க்கலங்கிறத பார்த்துக்குவேன். அடுத்து இந்த புத்தகத்தை பதிப்பித்து சுட சுட வெளியிட்ட பாரதி புத்தகாலயத்திற்கும் என்னுடைய அன்பின் நன்றியும் சொல்லிக்கிறேன். அடுத்து எங்களுக்கு வாசிப்பை கற்றுக் கொடுத்த எங்கள் அமெரிக்கன் கல்லூரியின் முன்னாள் துறை தமிழ்துறை தலைவர் பிரபாகரன் ஐயா, அவரையும் தருணத்தில் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். என் கதைகள் வந்து வெளிவந்த செம்மலர், சிறுகதை இதழ் இரண்டிற்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து எங்கள் போகும் வழியெங்கும் பாசிட்டிவான எண்ணங்களையும் வாழ்த்துக்களையும் பதிவிட்டு போகக்கூடிய என் தம்பி பிரேமானந்த், அவனுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போது என் அருகில் பயணிக்கும் நிழலாக என்னுடைய அப்பா, அவங்க புத்தகம் அதிகம் வாசிக்க மாட்டாங்க, ஆனால் என்னை வந்து முழுமையாக சுதந்திரமாக வளர விட்டாங்க, எந்த வகையிலும் தலையிட மாட்டாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து மோனோலாக் பண்ண என் தம்பி ஜெயதீப், நன்றிடா.
அடுத்து இறுதியாக மீண்டும் இது ஒரு புலம்பலாக இருக்கலாம், நடந்ததாகவும் இருக்கலாம், புனைவாகவும் இருக்கலாம், நினைவாகவும் இருக்கலாம், ஏன் கனவாகவும் கூட இருக்கலாம். நிழல்வாகி போனவள் நிஜங்களை இழந்த கதை கதைகளாகவும் இருக்கலாம், ஏன் வாழ்க்கையில் ஏன் வாழ்க்கையாகவும் இருக்கலாம். ஆனால் ஏதேனும் ஒரு பொழுதில் உங்கள் அருகில் இது பயணிக்கும் என்ற நம்பிக்கையில் மதிமகள். இதை எல்லாவற்றையும் சாத்தியமாக்கிய என்னோட சித்துக்கு நன்றிலாம் சொல்லணுமாங்கிறது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவனுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
மனசு நிறைஞ்சிருக்கு. இதுக்கு மேலே சொல்ல வார்த்தைகள் இல்லாத ஒரு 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 கனமான ஒரு நிறைவு. நிறைய நன்றியும் மனசில் பொங்கி பொங்கி வருது. நீங்கள் எல்லாருமே ஆரம்பம்னு சொன்ன மாதிரி இலைகள் மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் மிதந்துட்டு இருந்திருப்பீங்க. பட் ஒரு ஒரு நல்ல கணத்துக்காக இங்கே வந்து அமர்ந்து இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக நம்ம வளர்ந்த குழந்தைகளுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போது வளர்ந்த குழந்தைகளுக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் குழந்தைகள் ஒரு சின்ன நினைவு பரிசை கொடுக்க போகிறாங்க போகிறதுக்கு முன்னாடி.
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். தீபா வந்து திருமணத்துக்கு முன் ஓகே சின்ன வயசுலேருந்து தெரியும், அது வேற. எப்பயுமே ஒரு ரெண்டு பேருமே சண்டை போட்டுகிட்டே இருப்போம், இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதுங்கிற மாதிரியான மனநிலை தான் இருக்கும். ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் காதல் லைஃப் இருந்துச்சு எங்களுக்குள்ள. அந்த லவ் பீரியட்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க கூட நானும் அவளும் வந்து பெரும்பாலும் நிறைய புக்ஸ் படித்து பேசிக்கிட்டே இருப்போம், இல்லை ஏதாவது ஒரு இயங்கிட்டு இருப்போம். என்ன சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழ பிரச்சனை இருப்போ வந்துட்டு அவ அவங்க கல்லூரி இல்லாமல் மற்ற கல்லூரி தோழர்களோடலாம் சேர்ந்து மேம்பாலத்தில் போராட்டம் பண்ணுறது அப்படின்னு ஒரு வேற மாதிரி ஒரு அவுட் பேண்டாவே இருந்துட்டு, திருமணம் ஆனதுக்கு அப்புறமா நாங்கள் எங்கள் லைஃப்பை நாங்கள் அமைச்சுக்கணும்னு நினச்சதே வேற மாதிரியானது தான். ஆனால் திருமணம் ஆனதுக்கு அப்புறமா எந்த விதமான ப்ரெஷரும் எதுவுமே கிடையாது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு இடத்துல தீபா கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டே போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். ஒரு ரெகுலரான பொண்ணாக மாறிட்டு இருக்கா. ஒரு மாதிரி ஃபேமிலியை அவள் படித்தா, கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒன் இயர் படிப்பு இருந்துச்சு, கோயம்புத்தூரில் படித்து முடித்தாங்க. கரெக்டாக படித்து முடிக்கிற டைமில் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டா. ஸோ அப்போ அந்த டெலிவரி, அதை சார்ந்த சில சோகம், அதுக்கு அடுத்தபடியாக சரி அப்போ ஊர் மாறணும், திரும்பியும் அடுத்த ஒரு டெலிவரி, அப்படி போகிறப்போ லைஃப்பில் அவ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிட்டா அப்படிங்கிறது வந்து எனக்குள்ள ஒரு பெரிய வருத்தம். அண்டு நம்ம நம்ம தீபாவை எப்படி இருக்கணும்னு நினச்சோம், அதை நம்மளே மிஸ் பண்ணிட்டோம், நம்ம அதுக்கு எதுவுமே பண்ணலையேன்னு இருக்கும். அவள் முத முதல்ல எழுதி முதல் கதையை எழுதிட்டேன்னு சொன்னப்போ வந்து எனக்கு அவ அவளே சொன்ன மாதிரி அவ அவளுக்கு அது ப்ளீட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக டென்த் டே பத்து நாள்லேயே. அது வந்து கிட்டத்தட்ட என்னைய பொறுத்த வரைக்கும் அவளுக்கு ஒரு மறுபிறப்போ அல்லது ஒரு புதுசான ஒரு ஜன ஸ்டார்ட் பண்ணா அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணேன். அதை வந்து நேச்சுரலாகவே நடந்துச்சு. அதை இது இப்போ வந்து அதோட எக்ஸ்ட்ரீம்ஸ் ஹாப்பினஸில் இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தடுத்து எழுதுவா, பழையபடி தீபா வந்து நம்ம திருமணத்துக்கு முன்னாடி பார்த்த தீபாவாகவே மாறுவாங்கிறது வந்து என்னோட நம்பிக்கை.
மனசு நிறைஞ்சிருக்கு. இதுக்கு மேலே சொல்ல வார்த்தைகள் இல்லாத ஒரு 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 கனமான ஒரு நிறைவு. நிறைய நன்றியும் மனசில் பொங்கி பொங்கி வருது. நீங்கள் எல்லாருமே ஆரம்பம்னு சொன்ன மாதிரி இலைகள் மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் மிதந்துட்டு இருந்திருப்பீங்க. பட் ஒரு ஒரு நல்ல கணத்துக்காக இங்கே வந்து அமர்ந்து இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக நம்ம வளர்ந்த குழந்தைகளுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போது வளர்ந்த குழந்தைகளுக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் குழந்தைகள் ஒரு சின்ன நினைவு பரிசை கொடுக்க போகிறாங்க போகிறதுக்கு முன்னாடி.
வாங்க சார், மைக் வாங்க. வாங்க அடுத்த ரெண்டு நிமிஷம். பூமி இப்போ போச்சா? ஆ, நீங்க யார்? நீங்க அவ்வளோ, எல்லாத்துக்கும் கொடுத்தா போதும்.